நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பலருமே பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற ஆசையில் தங்களுடைய உடல்நிலையில் கவனமே செலுத்துவது கிடையாது. இதனால் அவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனைகளால் அவர்கள் சம்பாதிக்கும் பணம் கூட மருத்துவத்திற்கே செலவாகிறது. மனநிலையும் பாதிக்கப்படுகிறது. உடல் ஆரோக்கியமும் கெட்டுவிடுகிறது. இவை அனைத்தையுமே சரி செய்வதற்கு ஆஞ்சநேயரின் எந்த ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். தீராத நோய் தீர்க்கும் சிரஞ்சீவி மந்திரம் இது. இந்த மந்திரத்தை 27 முறை மருந்து மாத்திரை அருந்துவதற்கு முன் சொல்லுங்கள். நமக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் கூட நம்மால் சமாளித்து விட முடியும். ஆனால் நமக்கு வேண்டியவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அது தினம் தினம் நரகமாகவே இருக்கும். ஒருவருக்கு நோய் என்பது ஏற்படாத அளவிற்கு பார்த்து கொள்வது முக்கியம். அதையும் மீறி நோய் ஏற்பட்டுவிட்டால்